யா, இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்?
ஆ வாங்க பார்க்கலாம். சுட சுட ஆப்பம் ஆப்பம் ரெடி ஆகிட்டே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆப்பம் ஆக்சுவலாக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ஆப்பத்துக்கு. ஸோ சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு.
ம்
சுட சுட ரெடி ஆயிடுச்சு.
சரி, ஒரு ஆப்பம் ஊற்றுது எப்படின்னு காமி.
காமிக்கலாமே. இந்த ஊற்றி வச்சு நம்ம இதை எடுத்துருவோமா?
இப்படி எடுத்துட்டு ம்
பக்கத்துலேயே சாப்பாடு வந்துகிட்டே இருக்குது, வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உனக்கு தெனை ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து
மணி பிளான்ட், இங்கே ஒரு மணி பிளான்ட்.
ஆமாம், இது எப்பவுமே கிச்சன்லேயே இருக்கும். இந்த மணி பிளான்ட் இந்த பானை பக்கத்துலேயே வச்சுருப்பேன் நான். நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா?
ஓகே
இப்போ நம்ம இதில் வச்சுக்கலாம். நம்ம அடுத்தது ஊற்றலாம் வாங்க. உங்களுக்கு இப்போ நம்ம கம்மியாகவே ஊற்றிப்போம். மாவு ஊற்றிட்டு ஒரு ரோல். அவருக்கு திக்காக இருந்தால் பிடிக்காத, அதனால் நம்ம மெலிசாக ஊற்றிட்டோம் சரிங்களா? நம்ம மூடி வச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் ஆப்பம் சாப்பிட்ணுன்னா
கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க. நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆப்பம் தேங்காய் பால் தான். கூடவே சேர்ந்து எல்லாருமே வந்துட்டு வீடியோஸ் பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க, பெல்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். எல்லாருமே நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் வீடியோஸ் வரலன்னு சொல்கிறீங்க. எல்லாருமே போயிட்டு சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நான் டெய்லி லஞ்ச் வீடியோ போட்டிருக்கேன், டின்னர் வீடியோ போட்டுருக்கேன். ஓகே, பாய்.
ம் சொல்லு சொல்லு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னாச்சு?
<laughs>